தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி tamilan24.com
வழங்கும் என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி tamilan24.com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். வயிற்றின் அளவை எப்படிதான் குறைப்பது யோசித்துக் கொண்டிருக்கின்றீர்களா? எத்தனை உடற்பயிற்சி செய்தாலும் குறைந்த பாடு இல்லை. ஆரோக்கியமான உணவுகளை கட்டுப்பாடோடு உண்டு வருகின்றேன், அப்படியும் குறைந்த பாடில்லை என்று சொல்கின்றீர்களா? அறுவை சிகிச்சை மேற்கொள்ளாமல் வயிற்றின் அளவை குறைக்க 6 சிறந்த வழிமுறைகள் இருக்கிறது. அந்த அருமையான 6 சிறந்த வழிமுறைகளை தான் இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களுக்கு சொல்ல போகின்றோம். லிபிசாஷன் என்ற ஒரு அறுவை சிகிச்சை முறை இருக்கிறது. இதன் மூலமாக உடலில் உள்ள கொழுப்பை நீக்கி வேகமாக ஸ்லிம் ஆக்க முடியும். நடிகர் அஜித்திலிருந்து நடிகை நயன்தாரா வரை இந்த சிகிச்சை எடுத்துக்கொண்டதாக ஒரு தகவலும் இருக்கிறது. இது ஒரு சரியான தீர்வல்ல. இந்த சிகிச்சையை எடுத்துக்கொண்ட பிறகு பக்க விளைவுகளால் உயிரிழந்தவர்களும் இருக்கிறார்களாம். எனவே வயிற்றின் அளவை குறைக்க இயற்கையான முறையை பின்பற்றுவதுதான் ஆரோக்கியத்துக்கு நல்லது. நிறைய பேர் உடல் எடையை குறைக்க முயற்சி செய்து அதில் தோல்வி அடைகின்றார்கள். அவர்கள் தோல்வி அடைய காரணம் அவர்களிடம் இருக்கின்ற குறைந்த மனதைரியம் மற்றும் ஊக்கம்தான். வேகமாக குறைக்க வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். ஓரிரு மாதங்கள் கூட தொடர்ந்து முயற்சி செய்யாமல் சோர்ந்து விடுகின்றார்கள். அத்தோடு udal edai kuraikka நீண்ட காலம் எடுத்துக்கொள்ளும் என்பதை நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். udal edai குறைய நினைப்பவர்கள் பதட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும். ஐயோ முடியவில்லையே, கடைசி வரை இப்படித்தான் நான் இருப்பேனா என்ற பதட்டம் வேண்டவே வேண்டாம். சிலர் பட்டினியெல்லாம் இருப்பார்கள். இது நிச்சயம் கூடவே கூடாது. ஏனென்றால் பட்டினி இருந்து அடுத்த முறை வேளை நீங்கள் சாப்பிடும் போது அதைவிட அதிகமாக சாப்பிட்டு உங்கள் உடல் எடையை நீங்களே கூட்டிக் கொள்வீர்கள். சரி, என்ன செய்யலாம் கேட்கின்றீர்களா? நார்ச்சத்தான உணவுகள். நார்ச்சத்து தான் பசியை கட்டுப்படுத்தும் தன்மை கொண்ட ஓர் ஊட்டச்சத்து. இது செரிமானத்தை சரி செய்யும் பண்பும் கொண்டுள்ளது. மேலும் உடலில் உள்ள நச்சுக்களை போக்க இது வெகுவாக உதவுகிறது. எனவே உடல் எடையை குறைக்க, இயற்கையான வயிற்றின் அளவை சிறிதாக்க இந்த நார்ச்சத்து உணவு பயனளிக்கிறது. கொழுப்பும் உப்பும். உணவு ருசியாக இருக்க வேண்டும் என்பதற்காக கொழுப்பும் உப்பும் அதிகமாக இருக்கும் உணவுகளை உட்கொள்ளவே வேண்டாம். இதுதான் உங்கள் ஆரோக்கியத்தை அழித்து உடல் எடையை அதிகரிக்க முக்கிய காரணியாக இருக்கிறது. இந்த வகை உணவுகளில் கலோரிகள் அதிகம்.
தண்ணீர் உடலிலிருந்து நச்சுக்களை வெளியேற்ற உதவும் சிறந்த பானம் என்று சொன்னால் அது நீர்தான். இது உங்கள் பசியையும் கட்டுப்படுத்தும். உணவருந்தும் 15 நிமிடத்துக்கு முன்னர் ஒரு கிளாஸ் தண்ணீர் குடியுங்கள். அதே போல உணவருந்திய ஒரு மணி நேரத்துக்கு பிறகு தண்ணீர் குடிக்க மறக்கவே வேண்டாம். நொறுக்கு தீனிகள். நொறுக்கு தீனிகளுக்கு குட் பை சொல்லாமல் இயற்கையாக வயிற்றின் அளவை குறைக்கவே முடியாது. நொறுக்கு தீனிகளுக்கு பதிலாக வேக வைத்த காய்கறிகள், ஃப்ரெஷ்ஷான பழங்கள் உண்ணுங்கள். காலை உணவு. வயிற்றின் அளவை குறைக்கின்றேன் என்று பலர் காலை உணவை கூட தவிர்ப்பார்கள். இது மிகப்பெரிய தவறு. இது மதிய உணவின் போது பசியை அதிகரித்து udal edai கூடத்தான் செய்யும். எனவே காலை உணவை சத்து மிகுந்த உணவாக எடுத்துக் கொள்ளுங்கள். பால், முட்டை, காய்கறிகள், பழங்கள் என்று புரதம், விட்டமின் சத்துக்கள் நிறைந்த உணவுகளை காலை உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். இதுவரை தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி tamilan24.com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளாமலேயே வயிற்றின் அளவை குறைக்கும் இயற்கையான வழிமுறைகளை நாம் உங்களுக்கு சொன்னோம். இந்த வழிமுறைகள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நாம் நம்புகின்றோம். உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி tamilan24.com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.